Hi guys, welcome to Durgai YouTube channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பிள்ளையாரோட பிறப்பு தான். வாங்க பார்க்கலாம். ஸோ என் பேர் வந்து கௌஷிக். எனக்கு ஸ்டோரிஸ் வந்து சொல்லவும் கேட்கவும் ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. ஸ்டோரிஸ்னாலே நல்லது தானே. மாரல் ஸ்டோரிஸு, கோஸ்ட் ஸ்டோரிஸ், எந்த ஸ்டோரிஸாக இருந்தாலும் சாமி ஸ்டோரிஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் சாமி ஸ்டோரிஸ் தான். எனக்கு அந் அது வந்து ரொம்ப பிடிக்கும். சாமி ஸ்டோரிஸ் வந்து சொல்லவும் கேட்கவும் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் என்னோடய அத்தையோட சேனலில் இப்போ வந்து நான் சொல்கிறேன். ஸோ அந்த பிள்ளையாரோட பிறப்பை கேளுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் காய்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். ஒரு நாள் பார்வதி குளியலுக்கு போகிறாங்க. போயிட்டு காவல் காக்க எனக்கு ஒருத்தர் வேணுமே அப்படின்னு நினச்சி அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற மஞ்சளை எடுத்து அவங்க வந்து ஒரு அழகான ஹேண்ட்ஸமான பல பலசாலியாக இருக்கிற ஒரு பையனை மஞ்சளால் செய் செஞ்சு சந்தோஷப்பட்டு அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற சில சக்திகளெல்லாம் எடுத்து அதை ஒன்றா சேர்த்து அந்த பையன் மேலே செலுத்துகிறாங்க. செலுத்துனதும் அந்த பையன் திடீர்னு உயிருள்ள பையனாக மாறிட்டான். அப்புறம் பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து நீ வந்து காவல் காக்க நீ இருக்க போகிற அப்படின்னு அவன்கிட்ட ஒரு அம்பு தராங்க. தந்து நீ வந்து காவல் மட்டும்தான் காக்கணும், வேறு எந்த ஒரு வேலையும் நீ செய்யக்கூடாது, நான் வர வரைக்கும் நீ வந்து பண்ணணும். அது அவங்க உருவாக்கின பையனால் அவங்க பிள்ளையாகவே விநாயகர் மாறிடுச்சு. அப்புறம் அவங்க விநாயகருன்னு பேர் வைக்கிறாங்க. உன் பேர் விநாயகர், நீ வந்து யா யார் உள்ளே வந்தாலும் அவங்கள வந்து நீ விடவே கூடாது அப்படின்னு அவங்க வந்து ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க. அம்மா சொன்ன பேச்சை வந்து நீ எப்போவுமே கேட்கணும், என் பேர் பார்வதி அப்படின்னு அவங்க எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே போயிடுது. அப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க, இப்போ நான் குளிக்க போக போகிறேன், ரொம்ப நேரம் போயிடுச்சு, இப்போ நீ வந்து வெளியில் காவல் காத்து யார் உள்ளே வந்தாலும் அவங்கள வந்து உள்ளே விடவே கூடாது, அப்படி விட்டனா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அம்மா நான் விட மாட்டேம்மா, நான் கண்டிப்பாக விட மாட்டேன்னு சொல்கிறான். அப்புறம் அந்த பையன் வெளியில் நிற்கிறான். அப்புறம் சிவன் உள்ளே வராரு. நீங்கள்லாம் உள்ளே வரக்கூடாது, யார் நீங்கள் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாரு சிவனை. உள்ளே நீங்கள்லாம் போகக்கூடாது அப்படின்னு கட்டாயப்படுத்தி சிவனை வெளியில் நிற்க விட் விடுறாரு இந்த விநாயகர். இதுக்கு கோவப்பட்டு சிவன் என்ன பண்ணுறாரு, அவரோட திரிசூலத்தை எடுத்து கணேஷாவோட கழுத்தை ரெண்டாக அறுத்துட்டார். அவரோட உடம்பும் கழுத்தும் பிரிஞ்சு இருந்துச்சு. பார்வதி வெளியில் வந்து பார்த்துட்டு மிரண்டு வருத்தப்பட்டு கோவப்படுறாங்க. ரொம்ப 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 கோவப்படுறாங்க. ரொம்ப உச்ச கட்டத்தில் அவங்க கோவம் போயிடுச்சு. அப்புறம் சிவன் நந்தியை வேக வேகமாக கீழே பூலோகத்துக்கு போய் எந்த ஒரு மிருகம் வந்து அதோட தாயோட இல்லையோ அது அதை வந்து நீ கொண்டு இங்கே வரணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் வேக வேகமாக நந்தி போய் எல்லா மிருகங்களையும் பார்க்குறாரு. பார்த்தா எல்லா மிருகங்களும் அதோட தாயோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு யானை தான் தாயோட இல்லை. அதனால அதோட தலையை வெட்டி கொண்டு வராரு சிவன். அதை கரெக்டாக கரெக்டாக தலையை அந்த வெட்டின நெக்கில் வந்து கரெக்டாக வைக்கிறாரு. இந்த யானையோட தலையை வச்சு அது அவரோட அவரோட திரிசூலத்தும் அப்புறம் அவரோட சக்தி ரெண்டு சக்தியும் ஒன்றா சேர்த்து கணேஷா மேலே செலுத்தி அப்புறம் கணேஷா எந்திரிச்சாரு. அப்போ தான் விநாயகர்னு ஒரு பையனாக திருப்பி உயிர் உள்ள மனுஷனாக எந்திரி வர்றாரு. அப்போலேருந்து தான் யானை முகத்தோட கணேஷா இருந்தார். இது ரொம்ப நல்ல ஸ்டோரி, இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப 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 பிடிக்கும்னு. ஸோ வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களால் வீடியோஸ்லாம் வேக வேகமாக போட முடியும். ஓகே, பாய் காய்ஸ். நன்றி, வணக்கம்.